ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், online இல் நாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்குறதா இருந்தால் ஆர்டர் பண்ணுவோம், ரீசார்ஜ் பண்ணுவோம். இவ்வளவு ஏன், டீ கடையில் போய் நம்ம ஒரு டீ குடிக்கிறதா இருந்தால் கூட இன்றைக்கி கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்னு சொல்லி எல்லாமே digital முறைக்கு மாறிட்டோம். யாருமே பாக்கெட்லேருந்து காசை எடுத்து கொடுக்கறது கிடையாது. காலம் அந்த மாதிரி மாறிப்போச்சு. இதில் ஒரு பெரிய பயம் என்ன அப்படின்னா, எங்கே நமக்கு தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு வேறு யாருக்காவது போய் சேர்ந்துருமோ அப்படின்ற பயம்தான் எல்லாருக்குமே. இப்போ உங்களுக்காக ஒரு சூப்பரான குட் news வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இனிமேல் நீங்கள் digital முறையில் பணத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா இருபத்தையாயிரம் ரூபா வரலும் உங்களுக்கு இழப்பீடாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. ஐயோ, நான் தெரியாமல் ஓடிபி சொல்லிட்டேனே, இப்போ எனக்கு அந்த இழப்பீடு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு செமையான பதில் இந்த திட்டத்தில் அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இருபத்தையாயிரம் ரூபா இழப்பீடு அப்படின்றது யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கான நிபந்தனைகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எதனால் களத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா, கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாடு முழுவதும் இந்த digital மோசடினால் மக்கள் எவ்வளோ பணத்தை இழந்திருக்காங்க அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால சுமார் இருபத்தோரு லட்சம் பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூணு முக்கியமான வரைவு கொள்கைகளை விரைவில் அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த digital மோசடினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் இந்த மோசடி அப்படின்றது மெயினாக வயசானவங்களை குறி வச்சு தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதில் புதுசாக ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டுட்டு வர போகிறாங்க. இப்போ இதன்படி இனிமேல் நீங்கள் யாருக்காவது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த பணம் உடனடியாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு போய் சேராது. அது போய் சேர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இந்த இடைப்பட்ட டைமில் நீங்கள் தவறுதலாக அனுப்புன அந்த பணத்தை பிளாக் பண்ணி வைக்கலாம். இப்போ இதனால் இந்த பணம் அந்த தவறான நபருடைய அக்கௌண்ட்டுக்கு போய் சேராது. உங்கள் பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது இந்த நவீன உலகத்தில் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி செயல்படும். அடுத்ததாக வங்கிகள் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில தேவையில்லாத இன்சூரன்ஸ் ஸ்கீமை நமக்கே தெரியாமல் நம்ம தலையில் கட்டிடுவாங்க. இப்போ இதை தான் மிஸ்செல்லிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக RBI வங்கிகளுக்கு சில கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க போகிறதா சொல்கிறாங்க. வாடிக்கையாளருக்கு சரியான தகவலை சொல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஸ்கீமையுமே விற்கக்கூடாது அப்படின்றது தான் RBI வங்கிகளுக்கு போட்டிருக்கக்கூடிய உத்தரவு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கடனை வசூல் பண்ணக்கூடிய முறையை பற்றி சொல்கிறாங்க. கடன் வாங்கினவங்கிட்ட இந்த மூன்றாம் தரப்பு ஏஜென்ட்டுங்க போய் அநாகரிகமாக பேசுறது, மிரட்டுறது, இந்த கதையெல்லாம் இனிமேல் நடக்காது.
கடன் வாங்கினவங்க கிட்ட நியாயமான முறையில் அந்த கடனை வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட போகிறாங்க. உண்மையிலேயே இது கடன் வாங்கினவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரக்கூடிய செய்தி. கடைசியாக ஒரு சின்ன பிஸ்னஸ் சம்பந்தமான update. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு, அதாவது அந்த MSMEக்கு வந்து இருபது லட்ச ரூபா வரலும் எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் கடன் கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, வட்டி விகிதம் குறையுமா அப்படின்றது தான். மும்பையில் நடந்த இந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெப்போ ரேட்டு மாறாது, அது முன்ன இருந்த அந்த அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சிலேயே தான் தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இதனால நீங்கள் செலுத்தக்கூடிய இஎம்ஐயில் இப்போதைக்கு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ரிசர்வ் வங்கியினுடைய இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் சாமானிய மக்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம் அப்படின்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.